கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. நீ போ, இனி பாவம் செய்யாதே. Don't do sin again. மீண்டும் பாவம் செய்யாதே என்கிற வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்? வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவிகளை மன்னிக்க இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்தில் வந்தார். இந்த உலகத்துல பாவங்களை மன்னிக்கிற அதிகாரத்தை மனுஷகுமாரன் ஏற்றிருந்தார். அதே அதிகாரத்தை விசுவாசிகளுக்கும் கொடுத்து அனுப்பினார் என்று சொல்லி நாம் யோவானின் நற்செய்தி நூல் இருபதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அந்த அதிகாரத்தை கொடுத்தவர் மன்னியாதிருப்பாரோ? மன்னிப்பை பெற விரும்புகிற மக்களுக்கு அதை கொடுக்க முடியாது என்று சொல்லுவாரோ? இங்கே அழகாக சொல்கிறார், நீ போ, இனி பாவம் செய்யாதே. Don't do sin again. அருமையான வார்த்தை ஆண்டவர் தருகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நான் குற்றவாளியை பார்க்கும் பொழுது அவனுடைய குற்றத்தை குறித்து எப்படி பார்க்கிறேன்? ஒரு ஊரிலே ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் நல்லாட்சி செய்து வந்தான். திருட்டு குற்றத்திலே பிடிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியை கொண்டு வந்து அவனுக்கு முன்னாடி நிறுத்தினார்கள். அவன் நீதி விசாரணை எல்லாம் செய்து இவன் குற்றத்து தண்டனைக்குரிய குற்றத்தை செய்து விட்டான், ஆகவே தண்டனை கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பை சொல்லிவிட்டார். அப்பொழுது இந்த குற்றவாளி சொன்னான், என் தகப்பனார் கற்றுக் கொடுத்த ஒரு ரகசியம் இருக்கிறது, என் மரணத்துக்கு முன்பதாக நான் யாரிடத்திலாவது அதை சொல்லிவிட வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருக்கிறது, அதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று சொல்லி கேட்டான். அரசனும் சரி, உன் ஆசை நிறைவேற்றுகிறேன், நீ அதை செய்துவிடு, அந்த காரியம் என்ன என்று கேட்டார். அவன் கேட்டான், எனக்கு ஒரு நல்ல மாங்கொட்டையை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னான். சரி, மாங்கொட்டையை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஊன்றி முளைக்க வைப்பதற்காக ஒரு குழியை தோண்டி அந்த மாங்கொட்டை அருகில வச்சுட்டு அவன் சொன்னான், வாழ்க்கையிலே குற்றம் செய்யாதவர்கள் வாழ்க்கையிலே குற்றம் செய்யாதவர்கள் இந்த மாங்கொட்டை எடுத்து ஊன்றினால் நாளைக்கு காலை மாம்பழம் அதிலே பறித்து சாப்பிடலாம் என்று சொன்னான். எந்த தவறும் செய்யாதவர்களாய் இருந்து ஊன்றினால் அந்த மரம் இரவிலே அது வளர்ந்து காய்த்து கனியாக நிற்கும் என்று சொல்லி, ராஜா சொன்னாரு, இதை யாரு புதைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். யார் ஊன்ற போகிறீர்கள்? எல்லாரும் பயந்தாங்க. ஏன்? எல்லாருடைய வாழ்க்கையிலும் தவறு இருக்கிறது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் தவறு இருக்கிறது. அரசன் அவனும் பயந்தான். இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம். நம்மை சீரமைத்துக் கொள்வதற்கு எடுத்துக்கொள்கிற முயற்சியாய் இது காணப்பட வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி பாவம் செய்யாதே. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாவம் உண்டு, ஆனால் இனி பாவம் செய்கிற வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்கிறார். அந்த நிலைக்கு நம்மை திருப்புவோம், ஆண்டவரை ஒப்படைப்போம், கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருக்கரங்களை எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. உம்முடைய அருளால் ஆசையால் கிருபையால் நிரப்பி ஆண்டவரே, பாவம் செய்யாத வாழ்க்கையில நாங்கள் எங்கள் ஊன்ற கட்ட நீ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.